அவர்களை தலைமையேற்று நடாத்தி தரும்படியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்களது பொற்கரங்களால் சுமார் 180 பயனாளி பெருமக்களுக்கு இலவச மனைப்பட்டாக்களையும், இதுவரையும் எங்களது பட்டாக்கள் போக்குவரத்து ஆகவில்லையே என்று ஏங்கி தவித்த பயனாளிகளுக்கு இதோ போக்குவரத்து ஆகிவிட்டது, அதனது உத்தரவு நகல் இதுதான் என்று தனது பொற்கரங்களால் அந்த உத்தரவுகளை வழங்கி சிறப்பு செய்ய வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களை சிறப்பு செய்யவும் அனைவர் சார்பாக அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றேன்.
தலைமையேற்று அமர்ந்துள்ள அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும், விழாவில் பட்டா வழங்கி பேருரை நிகழ்த்தவுள்ள மாண்புமிகு காலநிலை மாற்றத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் முன்னாள் இராணுவத்தினர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும், அறந்தாங்கி வட்டாட்சியர், ஒன்றிய பெருந்தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து அலுவலர் பெருமக்கள், பயனாளிகள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
பல்வேறு திட்டங்களை அள்ளி மக்களுக்கு கொடுத்த வண்ணம் இருக்கிறார். அந்த அடிப்படையில் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகமெங்கும் நலத்திட்ட உதவிகள் அரசு அலுவலர்களை வைத்து அனைத்து கிராமத்தில் உள்ள அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கும் வண்ணம் அனைவருக்கும் இலவச பட்டா வழங்கும் திட்டமானது துவக்கி வைக்கப்பட்டு தொடர்ந்து நமது மாவட்டம் முழுவதும் கொடுக்கப்பட்டு இன்று நமது ஆயிங்குடி ஊராட்சியில் நமது எம்பிசி இவருக்கு இந்த 20 ஆண்டுகள் ஆனாலும் அமைச்சரோடு அவர்களுக்கு அந்த பட்டாவை போக்குவரத்து செய்து அந்த நேரடியாக என்ற அமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் இந்த
ஆயங்குடி ஊராட்சி சுற்றுப்பக்க கிராமத்துடைய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் பல்வேறு காலகட்டங்களில் பட்டா வழங்கப்பட்ட நபர்களுக்கு கிராம கணக்குகளில் பதிவேற்றம் செய்து பட்டாவினை வழங்கி சிறப்பு உள்ள மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவிலே கலந்து சிறப்புரையாற்றியுள்ள அறந்தாங்கி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அவர்களுக்கும், இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும், இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள அரசு அலுவலர்கள் மற்றும் சுற்றுப்பக்க கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டத்திற்கு ஒரு பட்டாமறுதல் முகாம் நடத்த அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே அறந்தாங்கி கோட்டத்திற்கு ஒரு பட்டாமறுதல் முகாம் நடைபெற்று முடிந்துவிட்டது. இருப்பினும் மாண்புமிகு அமைச்சர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த கிராமத்திலே தற்போது இங்கேயே வந்து பட்டா வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த சுற்றுப்பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு நபர்களுக்கு சுமார் 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டு மனைகளையும் 105 நபர்களுக்கு ஏற்கனவே பட்டா வழங்கப்பட்டு கிராம கணக்குகளில் பதிவேற்றம் செய்யப்படாமல் இருந்த நபர்களுக்கு பட்டா நகலினையும் வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள். இனி இது தொடர்பாக பக்க அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களிலோ அல்லது இந்த கிராமத்திலோ ஏதேனும் விடுபட்ட பட்டா வழங்கப்படாமல் இருப்பில் கவனத்துக்கு கொண்டு வரும் பட்சத்தில் அதையும் வழங்குவதற்கு தயாராக நிர்வாகம் இருக்கிறது என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு
பட்டா பெற முடியாதவர்கள் பட்டாவை பெற்று போக்குவரத்து இல்லாமல் கணக்கு பதிவேட்டில் ஒரு கீழ் இன்றைக்கு இது வரைக்கும் பட்டா நமக்கு கிடைக்கல, ஒரு அரசுடைய வீடு நம்ம வாங்க முடியல, ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா இழப்பீடு பெற முடியல, இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற பல ஆயிரம் மக்கள் இருந்தார்கள். நம்ம பத்தி பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்து நம்ம பிள்ளைகளுக்காவது ஒரு பட்டாவோட ஒரு வீடு கொடுத்துட்டு போனோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தாய் தந்தையினுடைய கனவாக இருந்தது. கனவை இன்றைக்கு நிறைவேற்றி தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி. இவங்களுக்கெல்லாம் பட்டா பதியாத வாங்கி பயன் கிடையாது. ஆனா இன்றைக்கு நமது அறந்தாங்கி தாசில்தார் அவர்களும் அவர்கள் கணக்கில் அவர்களை ஏற்றி அவர்களுக்கான பட்டா வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தா அரசூரம் மேல்பாதி தென்பாதி ஊராட்சியில 31 பேர், அரசூரம் கீழ்பாதியில 2 பேர், பூவற்றக்குடியில 3 பேர், செட்டிக்காட்டுல 6 பேர், ராஜேந்திரபுரத்துல 29 பேர், வேம்பங்குடியில 3 பேர், என்ன 74 பேருக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்கள் கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாயில பட்டாக்கள் வழங்க இருக்கிறோம் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்கிறேன். நம்ம ராஜேந்திரபுரம் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல, அதே மாதிரி நற்பவளக்குடி, அரசூர் தென்பாதி, ஆயங்குடி, மாங்குடி, இப்படி நிறைய பூவற்றப்படி இப்படி இருக்கிற இடங்கள்ல பட்டா கேட்டு நிறைய மனுக்களோடு கடந்த காலத்தில் நான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது வந்து கொடுத்தாங்க. ஆனால் அப்பொழுது எங்கேயாவது அரசு அதிகாரிகளை தேடி போய் அவர்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்த முடியுமான்னு கடுமையான முயற்சி எடுத்தேன். அப்ப நடக்கல. ஏன்னா இந்த பட்டா கொடுத்தா எங்க மூலமா கொடுத்தா அது என்ன திருப்பி எந்த பயன் அப்படிங்கிறதுனால நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்ற ஆட்சியில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மிக சிறப்பாக ஒரு பைசா கூட கையூட்டு பெறாமல் லஞ்சம் பெறாமல் உங்கள் இல்லத்திற்கே கொண்டு வந்து பட்டா வழங்குகின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி இருக்கிறார். பெண்களுக்கான விலையில்லா பேருந்து பயணம், மக்கள் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, காலை உணவு திட்டம், அதே மாதிரி பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்கு மாதா மாதம் ரூபாய் 1000 புதுமை பெண் திட்டத்தின் கீழ், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை செயல்படுத்தி காட்டிய நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு காலங்களில் ஏற்படாத பணிகளை இன்றைக்கு கூடிய அளவில் தான் நமது ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அருமை மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய தலைவராக மிக சிறப்பாக செயல்பட்டு அவர் இந்த பகுதியினுடைய ஆயிங்குடி ஊராட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கான பணிகள் நடைபெற்றிருக்கிறார். ஒரே ஒரு சாலை மட்டும் அரசு வடபாதி ஆயங்குடியை இணைக்கின்ற சாலை 2.25 கோடிக்கு இப்ப கிராம சாலை திட்டத்தில் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. இந்த கண்ணுத்தோப்பு சாலை 26 லட்சம், துணை சுகாதார நிலையம், அதே மாதிரி ஆயங்குடி மையத்தில் தார் சாலைகள், இப்படி நிறைய பணிகள் இங்கே நடைபெற்றது. இந்த ஊராட்சியில் இல்லை, எல்லா இடங்களிலும் நடந்திருக்கு. எப்படி பொற்கால ஆட்சி தருகின்றாரோ அதை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் திராவிட மாடல் முதலமைச்சர் ஒரு சாதனை ஆட்சியை செய்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சேர்மன் கூட சொன்னார், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் 76,000 குடும்ப அட்டைகள் கொண்ட குடும்பங்கள் இருக்கின்றன. அதுல வந்து பாத்தீங்கன்னா தொகுதி முழுவதும் 80 ஊராட்சி, 2 பேரூராட்சிகளை கிட்டத்தட்ட 54,000 பேருக்கு இப்பொழுது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது 70% தாண்டி வழங்கப்பட்டு வருகிறது. விடுபட்டவர்களுக்கும் நமது ஆர்டிஓ அவர்களும் தாசில்தார் அவர்களும் அவர்களுக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு திட்டத்தை யாராவது செயல்படுத்த முடியுமா? கடந்த ஆட்சி என்னாச்சுன்னா, நான் சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் முதியோர் உதவித்தொகை கேட்டு வருவாங்க. அப்ப அவங்க போய் அங்க இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்து, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்து, இவங்களுக்கு ஒரு முதியோர் உதவித்தொகை கொடுங்க, ரொம்ப வயசானவங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறதில்ல, அதனால உங்க ஏதாவது கொடுங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா பதில்? முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது, இதுல யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டா அந்த இடம் வந்து அந்த யாராவது இறந்தாங்கன்னா ஓஏபி வாங்குறவங்க அந்த இடத்துல இன்னொருத்தருக்கு ஓஏபி கொடுக்கலாம், அந்த மாதிரி சூழ்நிலையில கொடுக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் முதியோர் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்களோ அதுக்கும் சீனியாரிட்டி படி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னது கடந்த ஆட்சி. ஆனால் இன்றைக்கு யாரும் நினைத்து பார்க்க முடியாத அதே ஆட்சி நிர்வாகம் தான். ஆனால் முதலமைச்சர் தான் மாறினார். உங்களுடைய பேராதரவோடு வாக்களித்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு திட்டத்தை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கிற மகத்தான திட்டத்தை 1,15,00,000 குடும்பங்களுக்கு மாதம் மாதம் கலைஞர் உரிமை தொகை என்கின்ற மாபெரும் திட்டத்தை வழங்கிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அப்படிப்பட்ட நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் ஜனவரி மாதம் 7, 8 தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாட்டினை நடத்தி 6,64,000 கோடி முதலீட்டை ஈர்த்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் எதிர்காலத்தில் 26 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய அளவில் ஒரு சாதனையை புரிந்தவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். நான் பாத்தீங்கன்னா 2011ல இருந்து அந்த ராஜேந்திரபுரம் பகுதியுடைய ஒன்றிய கவுன்சிலர். அந்த பகுதிக்கு ஓட்டு கேட்க போறப்போ அந்த பகுதியில் இருக்கிற ஒரு 10 ஓட்டு வீடுகள் அரசின் மூலமாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடம் பாத்தீங்கன்னா வேற ஒருத்தர் பேர்ல இருக்கு, அது யாருமே ஆளை கண்டுபிடிக்க முடியல. அதை நாங்க முயற்சி பண்ணி எப்படியாவது பட்டா வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு கடுமையான முயற்சி பண்ணேன், முடியல. ஆனால் தமிழக முதலமைச்சராக தலைவர் பொறுப்பேற்றார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அதிகாரிகள் நேரடியாக அவர்கள் இல்லத்துக்கு சென்று அதற்கான அளவீடு செய்து இன்றைக்கு பட்டா வழங்கியிருக்கின்றார்கள் என்றால் இதுவே பெரிய சாதனை. அதுக்கே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிட்டார். உண்மையாலுமே மனதின் அடித்தளத்திலிருந்து இந்த சிறப்பாக பணியாற்றிய வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் நான் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் என்று சொன்னால் திராவிட இயக்கங்கள் என்பது ஏழைகளுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொன்னார், கோட்டையில் இருந்தாலும் குடிசையில் வாழும் மக்கள் உயர்வுக்காக நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இன்றைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏழைகளுக்காகவே நான் முதலமைச்சராக 24 மணி நேரம் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறேன், என் தகுதியை மீறி உழைப்பேன் என்று சொன்னவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர். அதனால் இந்த சாதனை விழாக்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. காலத்தின் அருமை கருதி உங்களிடம் விடைபெறுகிறேன். இந்த பட்டாக்கள் பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி ஒரு செய்தி சொன்னார் ஆர்டிஓ, அருமையான வார்த்தை. யாராவது பட்டா பெறாதவர்கள் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு பட்டா வழங்குவோம் என்று சொன்ன நமது கோட்டாட்சி தலைவரை உங்கள் சார்பாக பாராட்டி எல்லாரும் கைதட்டுங்க. அவரை யார் சொல்லுவாங்க, எந்த அதிகாரி சொல்லுவாங்க? அதே மாதிரி நம்ம தாசில்தார் எப்ப பார்த்தாலும் மனுக்கள் ஏழை மக்களோடு போனா உடனே அதுக்கு தீர்வு காணக்கூடியவர். அவர் நீண்ட நாளா எனக்கு தெரியும். அவர் அப்படிப்பட்ட 2 அதிகாரிகள் இன்றைக்கு இந்த அறந்தாங்கி பகுதியிலே சாதித்திருக்கிறார்கள். அதனால இப்ப ஏற்கனவே பட்டா கொடுத்து போக்குவரத்து ஆகாதவர்கள், பட்டா பெறாதவர்கள் விண்ணப்பித்தால் அவர்களும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ கணவர் பெயர் முருகையா.
அடுத்து கரண்ட் வந்துச்சான்னு பாருங்கப்பா.
திருமதி வீரம்மாள் கணவர் பெயர் சோமசேகரன். திருமதி வீரம்மாள்.
சரி, நல்லா இருக்கீங்களா?
திருமதி கௌசல்யா கணவர் பெயர் கணபதி.
பட்டா கொடுத்தாச்சு கரெக்டாக அந்த ஓட்டு வீட்டுக்கெல்லாம். Very good. எல்லாருக்கும் வந்துருச்சாம்மா?
கௌசல்யா கௌசல்யா.
இங்க வாம்மா. எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அந்த 10, 12 வீட்டுக்கு வந்து
திருமதி பொற்கொடி.
குடிங்க. கொடுத்து நீங்களும் கொடுங்க. பெரிய பெரிய
திருமதி மாணிக்கவல்லி.
என்ன பண்ணுங்க?
திருமதி மாணிக்கவல்லி. கார்த்திகா.
ஓகே ஓகே, சரி கொடுங்க, மைக்கை கொடுங்க.
ராக்கம்மாள் ராக்கம்மாள்.
அப்புறம் கொடுங்க.